தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும்.
இன்றைய தினம் 19.06.2021 சனிக்கிழமை.
இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம்.
6 குடையவன் இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் சற்று பொறுமையாக செயல்படுங்கள். அதிக வேகம் காட்ட வேண்டாம். புலி பதுங்கியிருந்து தாக்குவது போல நீங்கள் சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்து செயல்படுவது சிறப்பான வெற்றிகளை தரும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களது உடலில் உபாதைகள் இருந்தால் அவை இன்று குணமாகக்கூடிய பொன்னான நாள். இன்றைய தினம் நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. ஆனால் சரியான சந்தர்ப்பம் வரும் வரை காத்திருந்து செயல்பட வேண்டும். இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் காணப்படுவதால் நீங்கள் இன்று குடும்ப வாழ்க்கையில் மிகவும் குதூகலமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் இனிய சம்பவம் ஒன்று நடைபெறும். இன்று உங்கள் வருமானம் அதிகரிக்கும். உங்களது திட்டங்களை பட்டியலிட்டு செயல்படுங்கள், சிறப்பானதாக இருக்கும். செல்வச் செழிப்பு இன்று ஏற்படும். இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நாள். அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை நீங்கள் இன்று வாங்கக்கூடிய மற்றும் விற்கக்கூடிய யோகமான காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. நமது மிதுன ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நினைத்த காரியம், எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். இன்று பிறருடைய அன்பை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று உங்களது வாழ்க்கையில் மிகவும் உயர்வான வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களது குருவை நீங்கள் மனதில் கொண்டு அவருக்கு நன்றி தெரிவித்து சிறப்பாக செயல்பட வேண்டிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உங்களுக்கு இன்று நல்ல நன்மைகள் நடைபெறும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் இன்று முயற்சி செய்தால் வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 7.
நமது சேனலான மிதுனம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. Thank you friends, have a wonderful day.